குணமாக்கி பிள்ளைபெறும்படி அநுக்கிரகம்பண்ணினார். அன்பானவர்களே, ஆபிரகாம் அபிமெலேக்குக்காக தேவனிடத்தில் வேண்டிக் கொண்டபடினாலே கர்த்தர் அபிமெலேக்கின் வீட்டாரை குணமாக்கி அவர்கள் பிள்ளைகளை பெறும்படியாக கர்த்தர் அனுகிரகம் பண்ணினார். அன்பானவர்களே, ஆபிரகாமின் வேண்டுதலை கேட்டு கர்த்தர் அபிமெலேக்கின் வாழ்க்கையிலே அற்புதம் செய்வதற்கான காரணம் என்ன என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அபிமெலேக்கு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யும்படியாக முற்பட்ட பொழுது கர்த்தர் அபிமெலேக்கின் பாவத்தை அவனுக்கு உணர்த்தி அவன் தனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி கர்த்தர் அவனை தடுத்த பொழுது அபிமெலேக்கு தன் பாவத்தை உணர்ந்து கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி தன்னை காத்து கொண்டபடினால்தான் கர்த்தர் ஆபிரகாமின் வேண்டுதலை கேட்டு அபிமெலேக்கின் வீட்டாரை குணமாக்கி அவர்கள் பிள்ளைகளை பெறும்படியாக அனுகிரகம் பண்ணினார். அன்பானவர்களே, கர்த்தர் உங்கள் பாவங்களை உங்களுக்கு உணர்த்தி நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி அவர் உங்களை தடுக்கும் பொழுது நீங்களும் அபிமெலேக்கைப் போல கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி உங்களை காத்து கொண்டார். உங்களுக்காக விண்ணப்பிக்கிற அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு உங்களை குணமாக்கி உங்கள் வீட்டார் அனைவரையும் பிள்ளைகளை பெறும்படியாக கர்த்தர் அனுகிரகம் செய்வார்.